ஆகஸ்ட் 12, 2018 நாசாவுடைய சயின்டிஸ்டுகளால் விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட ஒரு space கிராஃப்ட் தான் Parker Solar Probe அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூரியனை சம்பந்தமான ஆய்வுகளை பண்றதுக்காக அனுப்பி வைக்கப்பட்ட விண்கலன். இந்த விண்கலன் சூரியனுடைய செயல்பாடாக இருக்கட்டும், அதை சுற்றி இருக்கக்கூடிய corona அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூரியனுடைய அந்த மேல்பரப்பில் இருக்கக்கூடிய அந்த பகுதியாக இருக்கட்டும், அதை தாண்டி சூரியனுடைய அந்த சூரிய புயல் அப்படிங்கிற அது சம்பந்தமான ஆய்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்கு. இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையை இப்போ சமீபத்தில் Parker Solar Probe அப்படின்னு சொல்லப்படுற இந்த விண்கலத்து மூலமா நாசாவுடைய சயின்டிஸ்ட்டுங்க பண்ணி முடிச்சிருக்காங்க. அது என்ன சாதனை அப்படின்னா, சூரியனுக்கு மிக அருகில் சென்ற மனிதன் அனுப்பிய ஒரு விண்கலம் அப்படிங்கிற பேருக்கு சொந்தமாயிருக்கு இந்த சோலார் ப்ரோப். உடனே நீங்க நினைக்கலாம், இது எப்படிடா சாத்தியம், சூரியன் கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு, அது பக்கத்துல போனா எதா இருந்தாலும் சாம்பலாகிரும். அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன விண்கலன் எப்படி அதோடைய வெப்பத்தை தாங்கி பக்கத்துல போயிருக்க முடியும்? அப்படி உண்மையிலே பக்கத்துல போயிருக்கு அப்படின்னா எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல சூரியனுக்கும் அதுக்கும் இருந்திருக்கும்? இப்படி எல்லா கேள்விகளும் உங்க மனசுல இருந்திருக்கும்ல. இது எல்லாத்துக்கும் ஒரு வீடியோ இந்த வீடியோ கண்டிப்பா அமைய போகுது. வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலுக்கு தான் முதல்ல வந்திருக்கீங்கன்னா Sekar vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. 2018 பூமியிலிருந்து இந்த Parker Solar Probe அப்படிங்கிற இந்த விண்கலத்தை அனுப்புனதுக்கு அப்புறம் 2021 ஏப்ரல் மாதம் மொத்தமாக 8 முறை சூரியனை சுற்றி வலம் வந்து அந்த 8வது முறையாக ஆர்பிட் பண்ணும்போது சூரியனோடைய அந்த மேல்புறத்தில் இருக்கக்கூடிய corona பகுதிக்குள்ளே போயிட்டு வந்துச்சு. ஸோ இது அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாகவும் பார்க்கப்பட்டுச்சு. அந்த டைமில் சூரியனுக்கு எவ்வளோ நெருக்கத்தில் இந்த சோலார் பார்க்கர் ப்ரோ அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னா 8 மில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த ஆர்பிட் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை இன்னும் கம்மி பண்ணி 4 மில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம இதை வந்து ஆர்பிட் பண்ண வைக்கணும், சூரியனை வந்து எப்படியாச்சும் தொடணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிகளை வந்து எடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அது சாத்தியமாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு நியூஸ் வந்து இப்போ உலகம் முழுக்க பரவிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சூரியனை தொட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே, சூரியனுக்கு தான் முதல்ல மேல்பரப்பு அப்படிங்கிற ஒன்று கிடையவே கிடையாது. அப்போ இவங்க எதை தான் தொட்டாங்க அப்படின்னு கேட்டா, பொதுவாக நம்ம சூரியனை பத்தி நினைக்கிறது நம்ம பூமி மாதிரி அதுக்கு ஒரு தரைப்பகுதி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நினைப்பாங்க. ஆனா உண்மை அப்படி கிடையாது. சூரியனுடைய மையப்பகுதி அப்படிங்கிறது 5000 டிகிரியிலிருந்து 6000 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஆனா அதுவே சூரியனுடைய மேல்பரப்புக்கு மேல இருக்கக்கூடிய அந்த corona அப்படின்னு சொல்லப்படுற அந்த பகுதி வெளிப்படுத்தக்கூடிய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது மில்லியன் டிகிரி செல்சியஸ் அளவுக்கு இருக்கும்னு சொல்றாங்க. என்னடா மையப்பகுதியே 5000 டிகிரிலேருந்து 6000 டிகிரி செல்சியஸ் தான், அது என்ன corona ங்கிற பகுதி மட்டும் மில்லியன் டிகிரி செல்சியஸ்ல இருக்கு அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படலாம். இந்த ஆச்சரியம் சயின்டிஸ்டுகளோட மனசுலேயே இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் விடை தெரியாத ஒரு மர்மமாவே இருந்துட்டு இருக்கு. இதை மையமா வச்சு தான் இன்னைக்கு வரைக்கும் பல நாடுகள் இந்த சூரியனை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், அதுக்கு ஏதாச்சும் மிஷின்ஸை முன்னெடுத்து விண்வெளி சார்ந்த ஆய்வுகளை நம்ம தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாசாவுடைய Parker Solar Probe அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த விண்கலனா இருக்கட்டும், ESA, அதுக்கப்புறம் இஸ்ரோ தரப்புல இருந்து ஆதித்யா L1 விண்கலம் அனுப்பப்பட்டதா இருக்கட்டும், இது எல்லாமே சூரியனை சார்ந்த ஆய்வு பண்றதுக்கு முக்கிய காரணமாக அமைகிறது நான் சொன்ன அந்த விஷயங்கள் தான். இப்போ இதெல்லாம் ஓகே, சூரியனை பத்தி ஆய்வு பண்றதுனால நம்மளுக்கு என்ன யூஸ், இதனால என்ன நம்ம பலன் அடைஞ்சிட போறோம் நம்ம அப்படின்னு கேட்டா, இதுக்கு முக்கிய காரணமே நம்ம சூரியனை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, சூரியன் மூலமாக நம்ம மொத்த கிரகங்களும் சூரிய குடும்பங்களும் உருவாயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த சூரிய குடும்பம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதையும், எதிர்காலத்தில் சூரிய புயலிருந்து நம்மளை தற்காத்துக்கிறதுக்கு என்ன மாதிரியான டெக்னாலஜி நம்ம உருவாக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த சூரியனை பற்றி ஆய்வு பண்ணது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தான் இந்த ஆய்வுகளை முன்னெடுக்கிறதுக்கான ஒரு பலனாக இருக்குது. சரி, இப்போ இதெல்லாம் ஓகே. NASA வோட சயின்டிஸ்ட்டுங்க முதல்ல பிளான் பண்ண மாதிரியே 4 மில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சூரியனுக்கு பக்கத்தில் இந்த சோலார் ப்ரோபை எப்படியா பக்கத்தில் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாங்க இல்லையா? அந்த க்ளோஸ் அப்ரோச் அப்படிங்கிற அந்த விஷயத்தை NASA வோட சயின்டிஸ்ட்டுங்க இந்த விண்கலத்து மூலமாக அதை சக்ஸஸ் ஆக்கி காட்டியிருக்காங்க. இன்னைக்கு மனிதகுல வரலாற்றிலேயே ஒரு விண்கலம் சூரியனுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு டிஸ்டன்ஸில் பிளான் பண்ண மாதிரி போயிட்டு வந்திருக்கு அப்படின்னா அது இந்த Parker Solar Probe அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு விண்கலம் தான். இது எப்படி சாத்தியம்? அது சூரியனுடைய வெப்பத்தை எப்படி அந்த விண்கலம் தாங்குச்சு? இப்படி பல கேள்விகள் இருக்கும்ல. இதுக்கு சிம்பிளாக புரியுற மாதிரி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பொதுவாகவே சூரியனுடைய வெப்பம் அப்படிங்கிறது ரெண்டு விதம். நான் முதல்ல சொன்ன மாதிரி சூரியனுடைய மையப்பகுதி 6000 டிகிரி செல்சியஸ், அதுக்கப்புறம் அதோடைய மேல்புறம் அந்த வளிமண்டலம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த பகுதியாக சொல்லப்படுறது corona அப்படிங்கிறது. அந்த corona பகுதியில் மில்லியன் டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் அப்படிங்கிறது இருக்கும். இதில் கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி அந்த corona பகுதிக்குள்ளே இந்த விண்கலம் போயிட்டு வரும்போது அந்த மில்லியன் டிகிரி செல்சியஸை தாங்கிறதுக்கு காரணமாக அமைஞ்சது அந்த விண்கலத்தில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஷீல்டு, அதாவது கவசம் மாதிரியான ஒரு அமைப்பு தான். இது கார்பன் பேஸால் அந்த விண்கலத்தை சுற்றி அதோடைய எக்யூப்மெண்ட்ஸை சுற்றி கவர் பண்ணி வச்சிருக்காங்க. இது 1500 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு லேயர். என்னப்பா 1500 டிகிரி செல்சியஸை தாங்கக்கூடிய அளவுக்கு தானே அந்த ஷீல்டு அப்படிங்கிறது இருக்கு, ஆனால் corona பகுதியோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிற மில்லியன் டிகிரி செல்சியஸ் சொன்னியே, அப்போ எப்படி அது தாங்கி இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதுக்கு காரணம் அந்த corona பகுதியில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது அளவுக்கு அதிகம் தான், ஆனால் அதில் இருக்கக்கூடிய அந்த பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிறது அவ்வளோ நெருக்கமாக இருக்காது. அந்த ஹீட் பார்ட்டிகல்ஸ் எல்லாத்துக்குமே டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். ஸோ அந்த டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்கும் போது ஒரு சில பார்ட்டிகல்ஸ், ஹீட் பார்ட்டிகல்ஸ் மட்டும்தான் அந்த சீல்டுக்கு வந்து ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். ஸோ அது பெரிய லெவலில் பாதிப்பை ஏற்படுத்தாது, அந்த சீல்டு தாங்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கும். இதனால தான் அந்த corona பகுதிக்குள்ளே இந்த விண்கலம் போயிட்டு வந்தப்போ கூட பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் அந்த விண்கலனுக்கு ஏற்படல. அதில் இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸுக்கும் எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் இருந்துச்சு. இது இன்னும் கொஞ்சம் எளிமையாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்போ நம்ம வீட்டிலலாம் அடுப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அந்த அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் தண்ணியை ஊற்றி நம்ம நெருப்பை மூட்டி அதை வந்து சூடாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த நெருப்பில் அந்த தண்ணி பயங்கரமாக கொதிச்சுட்டு இருக்கும், அந்த அடுப்பும் பயங்கரமாக ஹீட்டாக தான் இருக்கும். அப்போது அந்த நேரத்தில் நம்மளோட கைகளை எடுத்து அந்த அடுப்பில் கை வைக்காம அந்த வெண்ணி கொதிச்சுட்டு இருக்கும் இல்லையா, அந்த பாத்திரத்துக்கு மேலாப்புல சும்மா கையை வச்சோம் அப்படின்னா அந்த அடுப்போட முழு ஹீட்டை நம்மளால் உணர முடியாது இல்லையா? ஓரளவுக்கு நம்மளால் வெப்பத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஹீட்டை தானே நம்ம கையில் வந்து ஃபீல் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி தான் இந்த விண்கலன் வந்து அந்த corona பகுதிக்குள்ளே அந்த பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிறது இடைவெளி கூட இருந்ததுனால அது பெருசாக வந்து அந்த ஹீட் இருந்தாலும் அது தாக்கு பிடிக்கிற அளவுக்கு இருந்திருக்கு. இந்த அடுப்புலேயும் அதே மாதிரியான விஷயம் தான். அந்த ஹீட் பார்ட்டிகல்ஸ் அப்படிங்கிறது அவ்வளோ டிஸ்டன்ஸில் வச்சு நம்ம பார்க்கும்போது அதோடைய அந்த பார்ட்டிகல்ஸோடைய டிஸ்டன்ஸும் கூட இருக்கும்போது நம்மளால் பெரிய லெவலில் அந்த ஹீட்டை வந்து அடுப்போடைய முழு ஹீட்டை நம்மளால் உணர முடியாமல் பாதி அளவு ஹீட்டை நம்மளால் தாங்கக்கூடிய அளவுக்கு ஹீட்டை உணர முடிகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. ஸோ இதே சேம் பேஸ் தான் அங்கேயும் நடந்திருக்கு. இதை மனசில் வச்சு தான் சயின்டிஸ்ட்டுங்க நம்ம சூரியனுக்கு நெருக்கமாக இன்னொரு விண்கலனை கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அது சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ பண்ணியும் முடிச்சிருக்காங்க. இப்பேற்பட்ட ஒரு சாதனையை தான் இந்த Parker Solar Probe அப்படிங்கிற இந்த விண்கலத்து மூலமா NASA வுடைய சயின்டிஸ்ட்டுங்க இப்போ சமீபத்தில் பண்ணி முடிச்சிருக்காங்க. இந்த விண்கலத்தோட சராசரி வேகம் அப்படிங்கிறது 4,30,000 மைல் பர் ஹவர்ஸ் அப்படிங்கிற வேகத்தில் பயணிக்கக்கூடியது தான் இந்த விண்கலம். இது இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லணும்னா நம்ம பூமியில மனிதன் உருவாக்கிய ஒரு பொருளையே அதிவேகமாக பயணம் செய்யக்கூடிய ஒன்று அப்படின்னா அது இந்த Parker Solar Probe அப்படிங்கிற இந்த விண்கலம் தான். இதோடைய வேகத்தை பூமியோட ஒப்பிடும்போது நியூயார்க் சிட்டியில இருந்து லண்டனுக்கு வெறும் 30 வினாடிகள்லேயே நம்ம பயணிச்சுட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு வேகமாக தான் இது விண்வெளியில இந்த விண்கலம் பயணிச்சிட்டு இருக்கு. சூரியன் சம்பந்தமான ஆய்வுகளை பல இதை பண்ணிக்கிட்டும் இப்போ சாதனையும் பண்ணியிருக்கு. சரி, இந்த அளவுக்கு இந்த விண்கலனை பயன்படுத்தி ரிஸ்க் எடுத்து சூரியனுக்கு நெருக்கமாக கொண்டு போறதா இருக்கட்டும், சூரியனுடைய அதிக வெப்பம் இருக்க பகுதியாக கருதப்படுற அந்த corona பகுதிகளை போயிட்டு வர்ற வைக்கிறதா இருக்கட்டும், இப்படிலாம் எதுக்கு விஞ்ஞானிகள் பண்றாங்க அப்படின்னு கேட்டா நான் முதல்ல நிறைய காரணங்கள் சொன்னேன். அதுல மிக முக்கியமானது சூரியன்லேருந்து வெளிப்படக்கூடிய அந்த சூரிய புயல்னால நம்ம பூமியோடைய அந்த மேக்னெட் ஃபீல்டு அப்படிங்கிறது பாதிப்படையுது. அது நம்ம பூமிக்கு மட்டும் இல்லை, சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகத்துக்கும் இந்த சூரியனுடைய அந்த சூரிய புயல்னால பாதிப்பு அப்படிங்கிறது அந்த மேக்னெட் ஃபீல்டில் ஏற்படத்தான் செய்யுது. அதுல பூமியை விதிவிலக்கல்ல. இதனால சூரியனுடைய அந்த சூரிய புயலையும் அதோடைய செயல்பாடுகளை நம்ம கண்டிப்பா அதுக்கு பக்கத்துல போயிட்டு ஆய்வு பண்ணா மட்டும்தான் ஒரு புரிதல் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சயின்டிஸ்டுகள் வந்து மனசுல நினைச்சாங்க. அதோட தொடர்ச்சியாக தான் இந்த விண்கலம் அப்படிங்கிறது விண்ணுக்கும் அனுப்பப்பட்டுச்சு. இந்த சூரிய புயல்னால மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது பூமியில பாதிப்படையும் போது அதை தாண்டி பூமியில் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய டெக்னாலஜின்னு சொல்லப்படக்கூடிய எல்லா விஷயங்களாக இருக்கட்டும், டெலிகாம் நெட்ஒர்க்காக இருக்கட்டும், சேட்டலைட்ஸாக இருக்கட்டும், எல்லா டெக்னாலஜியுமே அந்த சூரிய புயல்னால பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒன்றா தான் இருக்குது. எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சூரிய புயல் அப்படிங்கிறது பூமியை தாக்குச்சு அப்படின்னா அது நம்ம பூமியை சுற்றி வலம் வந்துகிட்டு இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான சேட்டலைட்டையே வந்து செயல்படாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சூரிய புயல்னால செல்போன் டவர், எலக்ட்ரிசிட்டி இப்படி எல்லாமே பாதிப்படையும். மொத்த உலகமும் இருளில் முழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா ஸோ அது நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் தற்காத்து கொள்றது நல்லது. அதுக்கு இந்த corona வை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அதுக்கேற்ற மாதிரியான டெக்னாலஜியை நம்மளால் வந்து உருவாக்க முடியும், ஐடியாவும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு மையமாக வச்சு தான் இந்த சூரிய சம்பந்தமான ஆய்வுகள் ரிஸ்க் எடுத்து பண்ணப்படுது. சரி, ஓவரால் அந்த வீடியோட எண்டுக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். இந்த Parker Solar Probe அப்படிங்கிற இந்த விண்கலத்தில் இருக்கக்கூடிய கருவிகள் என்ன மாதிரி இருக்கு, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன மாதிரியான ஆய்வுகளை பண்றதுக்கு பயன்படுத்தப்படுது, ஒட்டுமொத்தமாக இந்த மிஷினோடைய முழு நோக்கம் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலோடைய இந்த வீடியோடைய கமெண்ட்டுக்கு கீழே பார்ட் 2 வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இந்த பார்க்கர் சோலார் பற்றினா பார்ட் 2 வீடியோ வந்து முழு எக்ஸ்பிளனேஷனோட அந்த வீடியோ நான் மேக் பண்ணுவேன். மற்ற வீடியோஸை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போதும் வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிருங்க. நீங்கள் கொடுக்க லைக் மூலமாக தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போகிறதுக்கும் மோட்டிவாக இருக்கும். அண்ட் இதே மாதிரி தொடர்ந்து நல்ல இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை கூட இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.